அடுத்த தடவை கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணுங்க. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்யலாம்னு தோணும். பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி தனியாக ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, 10 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நிறைய சேர்த்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம் 2 தக்காளி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கத்திரிக்காவோட ஆட் பண்ணிக்கோங்க. நான் காரத்துக்கு குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் சைஸ் அளவு புளியை நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சிருக்கேன். அந்த தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்ப கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. அவ்வளோதான். எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான kathirikkai kozhambu ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சாதத்தில் இந்த கத்திரிக்காயோட வச்சு சாப்பிடும் போது அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.